சமையல் என்பது ஒரு கலை, வாழ்க்கை, ஆரோக்கியம் மற்றும் ஒற்றுமையின் கொண்டாட்டம். சமையல் என்பது உணவை பற்றியது மட்டுமல்ல, இது உடலுக்கு எரிபொருள். இது உற்சாகப்படுத்துகிறது, வளர்க்கிறது, ஓய்வெடுக்கிறது, புத்துணர்ச்சி அளிக்கிறது. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. மேலும் அன்புடன் செய்யும் போது இது அக்கறையின் மகிழ்ச்சியான வெளிப்பாடாக மாறும். சாப்பிடும்போது மகிழுங்கள். சாப்பிடுவதற்கு முன் உற்சாகமாக இருங்கள். ஏனென்றால் ஆரோக்கியமே செல்வம். மனதுக்கும் ஆன்மாவுக்கும் உணவு. சாப்பிடுவது மன அமைதி, மகிழ்ச்சி மற்றும் சமநிலை ஆகியவற்றை கொண்டு வருகிறது. அமைதியையும் அழைக்கிறது. குடும்பத்துடன் சாப்பிடுவது எப்போதும் ஒரு மறக்க முடியாத தருணம். குழந்தைகள் சிறப்பு. எனவே படைப்பு, வேடிக்கை மற்றும் ஆரோக்கியமான சமையல் குறிப்புகள் அவசியம். உறவினர்கள் ஒரு சுவைகளின் தொகுப்பு. எல்லோரும் பல்வேறு வகைகளை எதிர்பார்க்கிறார்கள். உணவு பிரியரை திருப்திப்படுத்துவதில் உள்ள சவால். உண்மையான உணவுகள் ஒருபோதும் தோல்வியடையாது, அவை காலத்தால் அழியாதவை. பாரம்பரிய சமையல் முறைகள் ஆரோக்கியமானவை மட்டுமல்ல, நம்ப முடியாத அளவிற்கு சுவையானவை. மசாலா பொருட்கள் பிணைப்பு ஒவ்வொரு இதயத்தையும் திருடும் இந்திய விருப்பமானவை. பிரியாணி அனைவராலும் விரும்பப்படும். முட்டை வகைகள் எப்போதும் ஒரு ஹிட். மீன் குழம்பு ஒரு சுவையான கொண்டாட்டம். சிக்கன் கறி விரைவான மற்றும் திருப்திகரமான. மீன் பொரியல் மொறுமொறுப்பான, காரமான, அனைவராலும் விரும்பப்படும். மட்டன் ஒரு தனித்துவமான, தவிர்க்க முடியாத ஈர்ப்பை கொண்டுள்ளது. சாம்பார் ஒரு முழுமையான உணவின் இதயம். பொரியல் சமநிலை மற்றும் அமைப்புக்கு அவசியம். வீட்டில் சமைத்த உணவுகள் ஒரு இதயபூர்வமான உணவுகள். வீட்டில் தயாரிக்கப்பட்ட உணவில் ஏதோ ஒரு மாயாஜாலம் இருக்கிறது. இது உங்களை வீட்டில் இருப்பது போல் பாதுகாப்பாக, அன்பாக உணர வைக்கிறது. சமைப்பது என்பது வளர்ச்சியடைய, நேசிக்க மற்றும் பூக்கும். நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யலாம்.